வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்தன்மொழி வணக்கம். பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். நேற்று வந்து இந்த இவர் ஸ்டிக்கர் ஒட்ட போய் கடைசியில் இவர் முடிச்சு கொடுத்த அரிட்டாப்பட்டியில் மக்கள் அவ்வளோ வரவேற்பு. அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் வச்சுட்டு பேசினார். பேசி நான் இன்னும் உங்களுக்கு மற்ற மோடிகிட்டேருந்து என்னென்ன வேணுமோ பண்ணித்தரேன், இந்த மாதிரி பொதுவாக ரிசைன் பண்ண மா இந்த மாதிரி நீக்க மாட்டாங்க இந்த இதெல்லாம், அந்த நாலாயிரம் ஏக்கரை டங்ஸ்டனை நான் ஸ்பெஷலாக பண்ணி தந்தேன். இவங்களுக்காக ஒன்றும் பண்ணல, சட்டசபையில் தீர்மானம் போட இது பார்த்தா எத்தனையோ சட்டசபையில் போட்டிருக்காங்க அப்படி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதை ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். உங்கள் அன்புக்காக தான் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதோடு சொல்லி அது பக்கம் இன்னொன்று சொல்லிட்டார். அந்த மொபைல் டவர் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து இவன் இவன் நம்பர் எடுத்து இது வரைக்கும் ஒன் இயராக யார் யார்கிட்ட பேசுனா அப்படி அந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த மாசம் பண்ணியிருக்காரு, உதயநிதி இருக்கா, அப்படி டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் யார்கிட்டயோ பேசியிருக்கா அப்படி. அது உதயநிதியாக மாசு யார் என்னன்னு தெரியல பெரிய. ஏன்னா அது கவர்மெண்ட் இடத்துல பிரியாணி கடை வச்சுருந்துருக்கா அப்படி அடையாறில். அதை துரைமுருகனாலே அது காலி பண்ண வைக்க முடியல. அப்படின்னா அந்த அளவுக்கு இதாததுனால இந்த அட்டகாசம் பண்ணியிருக்கு. இப்போ கூட அண்ணா என்ன சொல்ல படிக்கிற பொண்ணுகிட்ட இவனுக்கு எதுக்கு இந்த வம்பு இழுக்கிற வேலையெல்லாம்? அதுதான் திராவிட மாடல். இது அதை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திராவிட மாடல் வெங்காய மாடல் இதெல்லாம் அடித்து ஓட ஓட வரட்டணும், இதனால் பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு இன்னொன்று ஒருத்தர் சொல்கிறாரு. ஒரு எலன் மாஸ்க்குன்ற ஒரு பெரிய இது, அவர் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அவர் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதே ப்ராஜெக்டை திமுக குரூப்லேயும் பண்ணுறாங்க. அப்போ அவர் கேட்குறாங்க யாருன்னு, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அவர் இருக்குதுன்னா இவன் அது மட்டும் ரெண்டு மடங்கு இருக்காங்க. அது என்ன பண்ணாங்க இப்படி? இல்லை ஏன் அரசியலில் கொள்ளையடிச்ச அரசு காரி துப்புறான் annamalai துப்புன மாதிரி. இது இங்கே இருக்கிற இந்த புத்தி கட்டவனுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, அந்த ஒரு கோடி பேர் முட்டா பையன் என்னமோ ஓட்டை போட்டு போகிறான், நீ ரெண்டு கோடி பேராக உருப்படியாக மாறி நடுநிலையார் புதிய வாக்காளர் போடாமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற எலெக்ஷன் டைமில் அதெல்லாம் வந்து போட்டால் தானே, போட்டால் தான் மாறுங்கிறது குறிப்பிட்றாங்க. உண்மை தானே? அதாவது அவன் வந்து ஹை லெவலில் அவன் எனக்கு என்னன்றதானா அது எல்லாரையும் தான் பாதிக்குது. அவன் ஒருத்தன் இருக்கனால ஒரு twen twenty five plus percent ஓட்டு போடாமல் இருக்குது, அது மாதிரிலாம் சொல்கிறான். ஸோ அந்த மாதிரிலாம் வெளில வந்தால் இவெல்லாம் காணாமல் போயிடும், கூட்டணியெல்லாம் ஒரு மாற்றம் இல்லை அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து இப்போது இதுதான் மெயின். இப்போது இருபத்தி நாலு நிமிஷம் போ பேசினா அப்படின்னா யார்கிட்ட பேசினா இந்த மாதிரி நபர்கள் தான் இருக்கும், பெரிய ஆட்கள். அப்படி அதுதான் நம்மளை நீ வெளியிடு, இல்லைன்னா நான் அவ்வளவு அவுத்து வெளியே விட்டுருவேன் அப்படின்னு இருக்காரு. நாற்பது நாள் ஆகி இன்னும் அதை பற்றி ஒன்றும் இது பண்ண வரைக்கும் அதை கண்டுபிடிக்க வேண்டிய அந்த அந்த நபர் டிஎஸ்பி வெளில போயிட்டார் அதுலேருந்து. ஸோ கோர்ட் ஆர்டர் இருக்கிற தலையீடு இருக்கிறனால தான் இது மூணு ஐபிஎஸ் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கு ஏன் அவருக்கு யார் அழுத்தம் கொடுத்தாங்களோ இங்கேருந்து அவரை வெளியில் அவரே போகிறார். ஸோ அதுதான் இதில் பெரிய தலைகள் இருக்கான். இல்லை அன்றைக்கி பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது சொல்கிறேன், இது அதுக்கு மேலே. இதுக்கப்புறம் பார்த்தா கொடி கட்டிட்டு ஈஸியாக போகிறேன்.
அதனால் இப்போது இதெல்லாம் இவங்களை அடித்து காலி பண்ணுறது ஒரே ஆள் annamalai தான். இப்போ பார்த்தீங்களா, டங்ஸ்டன்லேருந்து ஒன்று ஒன்று ஆரம்பத்தில் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு எல்லாமே. அந்த வேங்க வயல் எல்லாத்துலேயுமே கேள்வி கேட்டு திணற அடித்து எவிடன்ஸோடு பண்ணிடுறாரு. அப்போ இவங்க மாற்றுவா மாற்றுவான்னு திராவிடங்களும் அந்த உள்ள உள்ள பிஜேபியில் உள்ள சோகால்டு சீனியர்களும் நினச்சிட்டு இருந்தால் இன்றைக்கி அமித்ஷா இப்போ வந்துட்டார் சென்னை. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் சொல்லிடுவாங்க தலைவர். அந்த மூணு மூணு பேர் தான் மாவட்ட செயலர் சென்னை பக்கம் போடலை. அப்போ ஒன் இயர் தான் இருக்குன்னு போது இவர் இருந்தால் தான் அது அந்த அறுவடை பண்ண முடியும். இன்னொரு டைம் இருக்குது பத்தாதுக்கு, செகண்ட் டைம். அதுக்குள்ளே இந்த ஐடி விங்க எல்லாம் வந்து அப்படியே கலவரம் பண்ணி பார்க்குறாங்க. annamalai அப்படியே மாற்றிடுவாங்க. இதில் பாஜகக்குள்ளேயும் சில ஆட்களுக்கு அப்படி இருக்குது, இந்த மாதிரி மாற்றிட்டா கூட்டணி வைக்கலாமே அப்படின்னு. அதாவது லாங் டேர்ம் பார்க்க மாட்டேறாங்க அந்த நேரத்தில். அது என்னமோ தமிழகத்து தமிழ்நாட்டு ஒரு தலையெழுத்து. திரிபுராவில் வந்துட்டால் பீகார் இது ஒரிசாவில் வந்தாச்சு, இங்கே தான் அந்த இது. அதாவது வெளிக்கட்சி பார்த்தா இவங்க உள்ளேயே உள்கட்சியிலே இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணுறாங்க. ஆனால் அது மோடி அமித்ஷா இருக்க முடியும் நடக்காது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்னொரு டைம் இருக்குது, அதை எப்படி கொண்டு போகிறாங்க. இல்லை இந்த ஒன் இயர் மட்டும் இருந்துட்டு அந்த ரெண்டு வருஷம் இல்லாமல் இருந்தாக்கா சப்சிக்வெண்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு மறுபடியும் கொண்டு வந்துப்பாங்க. இருபத்தாறு மோடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அதுக்கப்புறம் கேப் இருக்குது இல்லையா பார்லிமெண்ட்டுக்கு, அப்போது வேறு ஏதாவது எலிவேட் கொடுத்துட்டு மறுபடியும் வேணால், ஏன்னா டைம் முடியாமல் தானே போகும் அப்படின்னு பிளான் பண்ணால் பண்ணலாம். நம்ம திங்க் பண்ணுறோம் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி கொடுக்க போகிறாங்க. ஆனால் annamalai கொடுத்தா தான் அது சரியாகும். இருபத்தாறுக்கு கூட சில கட்சிகளை கூப்பிட்டுட்டு அட்டாச் பண்ணி கூட்டணி. ஸோ இவங்களை அடிக்கிறதுக்கு இதுதான் சரி. அதனால தான் அந்த ரெண்டு வேண்டான்றதுனால தான் இவ்வளோ இது வந்திருக்கு திரா தேசியத்தை நோக்கி. ஸோ தேசியம் வந்தால் தான் ஊழலெல்லாம் வளர்ச்சி பாதையில் வர முடியும் தமிழகம். இல்லைன்னா கடன் மேலே கடன் தான், கடன்கார மாநிலம் தான். இது அப்படியே ஸ்தம்பிச்சு போகிற நிலமை வந்துடும். இவ்வளோ அந்த இவங்களாம் ஆட்சியாள தெரியாது, சும்மா கூப்பாடு போட்டு வாய் பந்தல் போடுவோம், அவ்வளோதான். அதை புரிய வைக்கிறது தான் கஷ்டம் நார்மல் பீப்புளுக்கு. அது எப்படி கொண்டு போகிறாங்க? நன்றி.